திருத்தணி கோயிலுக்கு நீங்கள் கடைசியாக எப்போ போனீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆறு வருஷம் கழித்து தான் இப்போ தாங்க போகிறேன் திருத்தணி கோயிலுக்கு. ஏன்டா போல் ஆறு வருஷம் முருகர் கூப்பிடல, இப்போ கூப்பிட்டார் திருத்தணி முருகர். சரி போயிட்டேங்க. ஆறு வருஷம் அப்புறமா வரேன். இந்த கோயில் என்னென்ன மிஸ் பண்ணுறேன், என்ன இருந்தது அப்போது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் வாங்க. முருகர் கூப்பிட்டா தான் யாராக இருந்தாலும் அவர்கிட்ட போக முடியும். என்னை கூப்பிட்டாரு. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் tamil traveller பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறை நிறைந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். திருத்தணி கோயிலுக்கு மூணு மணி நேரம் ஜெர்னிக்கு அப்புறமா வந்து சேர்ந்தோங்க திருத்தணிக்கு. ஒரு முக்கிய நிகழ்வு என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆனி கிருத்திகை அம்மா, இதெல்லாம் பார்க்காமலே நாங்கள் வந்துட்டோம். கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நார்மல் நேரத்துலேயே கூட்டம் இருக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை சொல்லவா வேணும், ஒரு இரு மடங்கு மூணு மடங்கு இருக்கும். அதுவும் ஆனி கிருத்திகைன்னும் போது பல மடங்கு இருந்தது. சரி அப்படியே உள்ளே வந்துட்டோங்க.
இப்போதாங்க இந்த வெயிலேருந்து நிழல் குடைக்கு வந்திருக்கோம். நல்லா இருக்கு.
இந்த நிழற்குடையிலேருந்து அப்படியே நிழலுக்கு வந்துட்டோம். அப்படியே போனால் தண்ணி கொடுத்தாங்க குடிக்கிறதுக்கு, அப்படியே குடித்தோம். ரொம்ப நேரமாக லைனில் நின்று நின்று கால் வலிக்குது. என்னடா பண்ணலாம், போர் அடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபோனை ஓப்பன் பண்ணி கந்த சஷ்டி கவசத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் லைனில் நிற்கும்போது என்ன பண்ணுவீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு அப்படியே போயிருந்தேன். இந்த திருத்தணி வந்து ஐந்தாம் படை வீடாக திகழப்படுகிறது. இங்கே நீங்கள் படிக்கட்டு வழியாக வந்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டு இருக்கும். அதாங்க ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இல்லை, அதை குறிக்கும் வகையில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டு இருக்குது. இந்த கோவில் பேர் திருத்தணி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் தணிகை முருகன் கோவில் தான் இதோட உண்மையான பேர். திரு சேர்த்து திருத்தணிகை. திருத்தணிகை என்ன மீனிங் என்னன்னா, சூரபத்மனை அழிச்சிட்டு அப்புறமா அவர் கோபத்தை தணிச்ச இடம் இந்த கோவில் தாங்க திருத்தணிகை. திரு சூப்பராக இந்த கோயில். அப்புறம் அருணகிரிநாதர் இந்த இங்கே பாடல் பெற்றிருக்க தலம். சாப்பாடு அன்னதானமெல்லாம் இங்கே இருக்குது, சாப்பிட்டு போங்க. கூட்டத்தை பார்க்காதீங்க, சாமியை பாருங்கள். அப்படியே நீங்கள் வேறு என்ன பண்ணலாம் இங்கே வந்து ஆக்டிவிட்டீஸ்னு பார்த்தீங்கன்னா சாமியை மட்டும் தான் பார்த்துட்டு போகணும், வேறு எந்த ஆக்டிவிட்டீஸும் இல்லை இங்கே. மனம் உருகி முருகனை தரிசனம் பண்ணுங்கள். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நூறுரூபா தரிசனம் மட்டும்தான், வேறு ஐம்பது ரூபா முப்பது ரூபா அதெல்லாம் இல்லை.
இரண்டு மணி நேரம் காத்திருப்புக்கு அப்புறமா முருகனை பார்த்தாச்சுங்க. திருத்தணிலேருந்து கிளம்புறோம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து டைம் இல்லை, காலையிலேருந்து சாப்பிடாதனால கண்ணு கட்டுது. அதனால கீழே போய் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டோம். அன்னதானம் கூடம் இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. நீங்கள் சாப்பிடுங்க.
உங்களிடம் விடைபெறுவது tamil traveller. அடுத்த கோயிலாக நம்ம வடபழனிக்கு போக போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.